உலகெங்கும் வாழும் devotee nation plus நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேனல் பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு 12 ராசிகளுக்கும் குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி விலாவாரியான பலன்களை பார்க்க போகிறோம். இந்த குரு பெயர்ச்சினா என்ன, குரு பெயர்ச்சி ஒரு வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்ப்போம். குரு அப்படின்னு சொல்லக்கூடியது இயற்கை சுப கிரகம். அவர் காலபுருஷனுக்கு பாக்யாதிபதி. அப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலையும், அதாவது ஒவ்வொரு வருடங்களுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவான் ஒரு ராசிலேருந்து வேற ஒரு ராசிக்கு பயணம் செய்வார். அந்த குரு அப்படின்னு கூடியது பரிபூர்ண சுப கிரகம். அந்த பரிபூர்ண சுப கிரகமாக இருப்பதால் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கு சுப பலன்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த குரு பகவான் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் காலபுருஷனுக்கு பாக்யாதிபதினு சொல்லும்போது உங்கள் வாழ்க்கையில எந்த பாக்கியங்கள் கிடைக்கலையோ அந்த பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக இந்த குரு பகவான் இருந்து ஒவ்வொரு ராசிக்கும் தனது பலனை வாரி வழங்க வல்லமை கொண்டவர். அதே போல ஜோதிட சாஸ்திரத்துல குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தனக்காரகன், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கான காரகர் குரு பகவான். அதனால ஒவ்வொரு ராசியிலும் அவர் பெயர்ச்சி ஆகும்போது ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கு விதவிதமான வகையில் பணத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குரு பகவான் கொடுக்குறார். அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த குரு பெயர்ச்சி பலன்கள் ரொம்ப விமரிசையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றங்கள் ஏற்படுவதற்கு பொருளாதார ரீதியோ ஒரு குழந்தையோ ஒரு திருமணமோ ஏதோ ஒரு வகையில ஒரு மாற்றங்கள் நடைபெறுவதற்கு, சுபமான விஷயங்கள் நடைபெறுவதற்கு முக்கிய காரணியாக இந்த குரு பகவான் இருக்கிறார். கடக ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். கடக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயிலி நட்சத்திரம் அன்பர்கள். இந்த கடக ராசி அன்பர்களுக்கு சுத்த திருக்கணிதப்படி வருகின்ற மே மாதம் 15ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். சார், இந்த குரு பெயர்ச்சியாக நல்லா இருக்குமா? சனி பெயர்ச்சியில் நிறைய படாதபாடுபட்டோம். அஷ்டம சனியில நிறைய தொந்தரவுகளை அனுபவித்தவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் வெளியிலே சொல்ல முடியாது சார், அவ்வளோ அவமானம், அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ கடன், உடல் நலத்தில் நிறைய பாதிப்பு, தேவையில்லாத நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டேன் நான் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த குரு பயிற்சி நல்ல மாற்றத்தை கொடுப்பாரு, முன்னேற்றத்தை கொடுப்பாரு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா குருவுடைய பார்வை ரொம்ப முக்கியம். குரு 12ஆம் இடத்துல இருக்கார், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அந்த 12ஆம் இடம் சொல்லக்கூடியது வந்து முதலீடுகள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ நீங்கள் எதிலெல்லாம் முதலீடு பண்ணுறீங்களோ அதெல்லாம் வெற்றி வாய்ப்புண்டு. சார் பணத்துக்கே வழி இல்லைன்னு சொல்கிறேன், அப்புறம் முதலீடுக்கு போயிட்டீங்க, அதுக்கு தான் வரப்போகிறேன் அடுத்தது. இப்போ பார்த்தீங்கன்னா குருவுடைய பார்வை ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்ப்பாரு. அப்போ அந்த 4ஆம் இடம் சொல்லக்கூடியது வீடு, மனை, வாகனஸ்தானம். அப்போ யாரெல்லாம் வீடு விற்க முடியல, இடம் விற்க முடியல அப்படின்னு சொல்லி கஷ்டப்படக்கூடியவர்கள், அதனால தான் சார் எனக்கு இவ்வளோ பிரச்சனையுமே, அந்த லோனை கட்டி கட்டி நான் வந்து நொந்து போயிட்டேன், சில மாதம் கட்ட முடியல, வேலை இல்லாதனால கட்ட முடியல, தொழில் இல்லாதனால நான் கட்ட முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த இடம் விற்கும், வீடு விற்கும், அதன் மூலமாக பணம் வரவு வரும், அதன் மூலமாக திருப்பி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் உண்டு. அப்போ இல்லை சார் எனக்கு வந்து வீடு விற்கிறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை சார் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தான் போகிறீங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. வரக்கூடிய பணத்தை சேமிக்கக்கூடிய வருடமாக இருக்கும். இந்த சேமிப்பு எப்படி இருக்குன்னா வீடாக இருக்கும், இல்லை வண்டியாக இருக்கும், இல்லை ஏதாவது நகை வாங்குறது, எஃப்டி பண்ணுறது, ஆர்டி பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள் செய்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த குரு பகவான் கொடுப்பார். அதே போல் இந்த கடகராசி என்பவர்களுக்கு உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை குரு பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த 6ஆம் இடம் சொல்லக்கூடியது உபஜயஸ்தானம். அதே போல் 6ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது என்ன கேட்டீங்கன்னா நோய், எதிரி, கடன். மெயினாக நிறைய கடகராசி என்பவர்களுக்கு நோய் தான் அதிக பாதிப்பு, அப்படி பிச்சு போட்டுருச்சால நிறைய பேருக்கு பைபாஸு, நுரையீரல் பிரச்சனை, நிறைய பேருக்கு வயிறு சம்பந்தமான ப்ராப்ளம், சுகர் சம்பந்தமான விஷயத்தில் நிறைய பேருக்கு ஸ்ட்ரோக்கு, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா விரல் வெட்டுறது செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பேருக்கு நடந்திருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த உடல்நிலையில் நல்ல மாற்றம் இருக்கும், முன்னேற்றம் இருக்கும். அதே போல் உடல் ரீதியான பாதிப்புகளால் செய்யக்கூடிய மருத்துவ செலவுகளில் குறையக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக அந்த குரு பயிற்சி பலன்கள் இருக்க போது. அதே போல் இந்த 6ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது என்ன கேட்டீங்கன்னா மெயினாக கடனுடைய பிரச்சனைகள் குறையும். நிறைய கடகராசி என்பவர்களுக்கு வேலை போனதுனால கடன் வந்திருக்கும், தொழில் சரியில்லாதனால கடன் வந்திருக்கும், பார்ட்னர்ஷிப் ஏமாறினதுனால கடன் வந்திருக்கும். இந்த மாதிரி விஷயங்களில் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு இப்போ இந்த குருவுடைய பார்வை 6ஆம் இடத்து பார்வை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய முதல்ல கடன் பிரச்சனைகளை தீர்க்கும். அந்த கடன் பிரச்சனை தீர்க்கும்னா என்ன அர்த்தம்? அப்போ ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கணும். நீண்ட காலமாக வேலை இல்லை சார் எனக்கு, அப்போ வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஏன்னா வந்து வேலை இங்கே இருக்குது, ஒரே டார்ச்சராக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் சமாளிக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த குரு பகவானுடைய பயிற்சி வேலை மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்கும். அதில் நல்ல பதவி, நல்ல அந்தஸ்து, அது மட்டும் இல்லாமல் நல்ல சம்பளத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக அந்த குரு பயிற்சி இருக்க போது. அது மட்டும் இல்லாமல் இந்த 6ஆம் இடம் சொல்லக்கூடியது எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்போ எதிரிகளை எப்போ வெல்ல முடியும் அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு ஒரு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு இருக்குது, பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அந்த கோர்ட்டு கேஸுகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த குரு பகவான் கொடுக்க போகிறாரு. அது டைவர்ஸ் கேஸாக இருக்கலாம், ஆஃபீஸ் கேஸாக இருக்கலாம், பிஸ்னஸில் ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் கேஸாக கூட இருக்கலாம். அதுலேருந்து திரும்பி வருவதற்கான ஒரு வாய்ப்பு, அதை வெற்றி கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த குரு பகவான் கொடுக்க போகிறாரு. அதே போல் இந்த கடக ராசி என்பதற்கு உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை குரு பார்ப்பது மிக மிக சிறப்பு. 7ஆம் இடம் சொல்லக்கூடியது வெளிநாடு பயணம், வெளிநாடு சென்று செட்டில் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு, வெளிநாடு சென்று படிப்பதற்கான ஒரு வாய்ப்பு, வெளிநாட்டிலே நான் வந்து பர்மனெண்ட்டாக பிஆர் வாங்க போகிறேன், வெளிநாட்டிலே வந்து நான் வந்து க்ரீன் கார்டு வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாகவும் இருக்கும். 7ஆம் இடத்தை குரு பார்க்கறது என்ன சிறப்பு அப்படின்னா, திருமணம் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிறைய கடகராசி என்பதற்கு அஷ்டம சனினால பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள பிரிவினையாகி சண்டை போட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு கொஞ்ச நஞ்ச பிரச்சனை கிடையாது, நிறைய பிரச்சனை சந்திச்சிட்டீங்க. நிறைய பேருக்கு தகாத உறவுகள், தப்பான பழக்க வழக்கங்கள், நிறைய பிரச்சனைகள் ஆயிருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தியாகி இப்போ வரக்கூடிய காலகட்டத்தில் அந்த கணவன் மனைவிக்குள்ள சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக உறுதியாக உண்டு. அதற்கான முயற்சிகள் செய்யலாம். முதல்ல சொன்ன மாதிரி கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு ஜெயிப்பேன்னு சொன்னீங்க. அப்போ நீங்கள் கோர்ட்டு கேஸ் இருக்குது அப்படின்னா அதை, அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்களை கோர்ட்டு கேஸ் இருக்குது, டைவர்ஸ் போயிட்டுருக்கு அப்படின்னா கண்டிப்பாக சில பேருக்கு அந்த டைவர்ஸ் கேன்சல் ஆகி சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு வரும். இல்லை சார் இவர் கூட வாழ முடியாது, இவங்க கூட வாழ முடியாது, நான் டைவர்ஸ் போய் தான் ஆவேன் அப்படின்னு செய்யக்கூடியவர்களுக்கு அந்த டைவர்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பும் உண்டு. அதே போல் அந்த டைவர்ஸ் ஆனதுக்கப்புறம் இரண்டாம் திருமண யோகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான பயிற்சியாக இந்த கடக ராசி என்பவர்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன்கள் இருக்க போது. அதே போல் இந்த 6ஆம் இடத்தை குரு பார்க்கறது என்ன சிறப்புனா, வெளியூர் பெண்டு வேலை பார்ப்பது, வெளிநாடு பயணம் செய்வதற்கு அதற்கான ஒரு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான பயிற்சியாக இருக்கும். ஏன்னா கடக ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய நீர் ராசி, அந்த நீர் ராசிக்கு 12ஆம் வீட்லேயே அந்த குரு பகவான் வரும்போது பார்த்தீங்கன்னா வெளிநாடு யோகம் கண்டிப்பாக உறுதி. வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். வெளிநாட்டிலே இருக்கேன் சார், நான் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன், வேற கண்ட்ரி மாறலாம் பார்க்குறேன், இந்தியா வரலான்னு பார்க்கலான்னு சொல்லக்கூடியவர்களுக்கு ஒரு இடமாற்றம் உறுதியாக உண்டு. அதற்கான முயற்சிகளும் இந்த கடகராசி என்பது செய்யலாம். நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைக்கு தந்தா போல, தசாபுத்தி தந்தா போல பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் ஜாதகம் வெறும் 99 ரூபாய்க்கு கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் 51 பக்கம் கொண்ட பிடிஎஃப் ஃபார்மேட்டில் உங்கள் நோட்டில் எழுதுனா மாதிரி பிடிஎஃப்ல 51 பக்கம் கொண்ட ஜாதகம் கொடுக்குறோம் வெறும் 500 ரூபாய்க்கு. வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்க. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் கிரகம்னா என்ன, ராசினா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதக பலன் எப்படி பார்க்கறது, திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி எப்படி பார்க்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் பிரசன்னங்களில் சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பும் நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.